அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மார்ச் ஒன்பது அன்னைக்கு மகா சிவராத்திரி வரப்போகுது இல்லையா? மகா சிவராத்திரி உருவான கதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறார். அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினம் இருக்குது. இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் நிறையவே இருக்கு. அதுல சிலத இங்க நாம தெரிஞ்சுக்க போறோம். தேவர்களும் அசுரர்களும் இரவாவரம் தரும் தேவாமிர்தம் பெற பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போ அந்த பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆலகால விஷத்தை உலக உயிர்களை காக்கும் பொருட்டு சிவபெருமான் அருந்துறாரு. அப்படி சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்தி உலகை காத்த தினம்தான் இந்த மகா சிவராத்திரி தினம். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக திருவண்ணாமலை இருக்கிறது. இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டு வர போட்டி வைத்தார் சிவபெருமான். சிவனின் முடியை காண அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும், சிவனின் அடியை காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும், ஈசனின் சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் சிவராத்திரி தினம்தான். மேலும் சிவன் அக்னிமலையாக உருவான தினம் மகா சிவராத்திரி தினம் என்பது சிறப்பு. உலகம் பிரளயம் ஏற்பட்டு அழியக்கூடிய நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும், அந்த இரவில் தன்னை போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கு மோட்சம் அளிக்க வேண்டுமென பரமேஸ்வரனிடம் பராசக்தி வரம் பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. இஷ்வாகு குலத்தில் பிறந்த சித்திரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்பு தீபத்தை எனப்படும் பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான். மகா சிவராத்திரியின் போது தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவபூஜை செய்தான். ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அவனது தர்பாருக்கு விஜயம் செய்கிறார். அப்போது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதை கூறினார். அதாவது, ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை காண்கிறான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டுக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன. அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறியவில்லை.
வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு எதுவும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனையானது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்தில் காட்சியளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார். இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்கிறார். முன் பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்று சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினார். சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்து காட்டுவதாக இருக்கிறது. என்ன சொந்தங்களே, இந்த கதையை கேட்டீங்களா? இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் நாமளும் சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பா சிவனை பிரார்த்தித்து வில்வ இலைகளை வச்சு அவருக்கு அர்ச்சனை கொடுக்கணும் அப்படின்னு உங்க மனசுல தோன்றி இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த சிவராத்திரியை நீங்க எப்படி கொண்டாட போறீங்க அப்படிங்கறத பத்தி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.